ஹலோ மக்களை, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்துருக்கோம்னா அக்கா கடைக்கு வந்துருக்கிறோம். ஸோ அக்கா கடையில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து டைகர் ஆஸ்கர் வந்திருக்கு பாருங்க.
வெயில் ரொம்ப அதிகம்.
செம்மையாக இருக்குது,
இதுவாகாது.
நல்லா இருக்குது, பங்கமாக இருக்குது.
சாப்பிடுறது இங்க வளர்ந்துக்கிட்டே உள்ள இருக்கிறாங்க.
பெரிய சைஸு மாலி அடல்ட்டு
ஆக்சிஜன் கொஞ்சம் டக்வீடு
செம்மையாக இருக்குது பாருங்க. நல்லா பெருசாக இருக்குது மாலி.
தாமரை அதெல்லாம் வளர்க்குறாங்கல்ல, அதுக்கு பதில் இதை போட்டுட்டு மீனுங்க வளர்த்து.
ஆஹா, இன்னைக்கு அக்கா கடையில் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்குது.
நீங்க நார்மல் கண்ணாடி தொட்டிலாம் போட முடியாது,
பாருங்க, நல்லா இருக்குது.
அதுக்கெல்லாம் செட் ஆகாது. வளர்ந்துக்கினே இருப்பாங்க.
50 ரூபா, நல்ல ஒர்த்து, நல்லா பெருசு.
டப்பு அந்த மாதிரி தான் செட்.
குட்டி போட்டால் லட்டு லட்டாக போடுவாங்க ஒன்று ஒன்றும்.
எல்லாமே
130 ரூபா. இது மட்டும் ஏங்க 130 ரூபா?
எல்லாமே 130 தான் போட்டுருக்காங்க.
அப்படியா?
ரேட்டு கொஞ்சம் கம்மி தான்.
ஓ, இன்னைக்கு ரேட் அதிகமா? இல்லை பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது. 130 ரூபா. இதில் ஒன்றில் பெருசு போட்டுக்கிறாங்க, மற்ற எல்லாம் சின்னது போட்டிருக்காங்க. இதில் ஒன்றில் பெருசு போட்டிருக்காங்க, மற்ற எல்லாம் சின்னது போட்டிருக்காங்க. பார்த்தாலே தெரிஞ்சு பாருங்க. இது ஃபுல்லு. ஏன் தனியாக ஆடுது? ஆடாத ஆண்டி இல்லையா?
இல்ல, எலி கடிச்சிருச்சு, அதனால லாக் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஐயோ,
இங்க நிறைய இருக்குல்ல, அதனால கடிச்சிருச்சு.
ஆ, இது கம்மியாயிடுச்சா? இப்போ 150 ரூபா ஆயிடுச்சா?
ஆமா, அது ப்ரீடிங் சைஸ்ல அது ரொம்ப பெருசு. இது கொஞ்சம் நார்மல் சைஸ், நார்மல் அடல்ட் தான்.
ஆ ஆ ஓ,
அது பார்க்கும்போது எவ்வளவு பெருசு இருக்கும்.
இது எவ்வளோக்கா வருது?
50 ரூபா.
50 ரூபா தானா? சூப்பர்க்கா. இன்னொன்று அது புதுசாக இருக்கு ஆஸ்கர்.
ஆஸ்கர் புதுசா இருக்கு.
அக்கா கடையில் பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்குது மாலியே. இந்த மாலி ஒரு டைப்பு, இந்த மாலி ஒரு டைப்பு, இந்த மாலி ஒரு டைப்பு. இதெல்லாம் ஃபுல் அடல்ட்டு, நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மெயில் தான். பார்த்தாலே தெரிஞ்சு பாருங்க, பயங்கரமாக இருக்குது. அக்கா, இதில் எத்தனை மாலிக்கா இருக்கு?
8 இருக்குப்பா.
8ஆ?
எதுல? அதுல அதுவா? அதுல 6 இருக்கு, இதுல 8 இருக்காங்க.
மேல ஃபீமேல ரெண்டா கலந்தா?
ஆமாப்பா.
8 இருக்கு, ஃபீமேலாக கலந்து.
சாக்லேட் மாடையில 12 இருக்காங்க.
எதுக்கா சாக்லேட்?
வந்துட்டாங்க.
இதுதானே சாக்லேட்டு. இதில் 12.
உள்ள போய் வாங்கிட்டீங்களா சார்? சொல்லியிருக்கேன். போட்டு எடுத்துட்டு வரேன். போட்டு எடுத்துட்டு வரலன்னு நினைக்கிறேன் சார். உள்ள போய் வாங்க. வந்துட்டாங்க. அந்த சைடு சொல்லுங்க. கப்பி ஃபீமேல் மட்டும் கேட்டிருந்தேன்னு சொன்னீங்கன்னா தருவாங்க.
100 ரூபா தான். நம்ம வீட்டாலாம் கிட்டத்தட்ட இது 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்பாங்க. இங்கே 100 ரூபா தான் கொளத்தூரில் வந்தீங்கன்னா. ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க வர உங்களிடம் விடைபெறுவது இமான் பிளாக்ஸ்.